வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், மாயக்கடல் மீனவன் முந்தல். இது ஒரு சிவன் கோவில். சுமார் ஒரு அறுபது எழுபது வருஷம் இருக்கும் இந்த கோவில் இருக்கிறது. இது பூதகணங்களால் கட்டினதுன்னு சொன்னால் யாராச்சும் நம்புவீங்களா? உண்மை அதுதான் ஃப்ரெண்ட்ஸ். பல நூற்றாண்டுக்கு முன்னாடி உள்ள கோயில் தான் இது. ஒவ்வொரு தூணையும் பார்த்தாலே தெரியும். இங்கே வந்து பவள நிறவல்லி அம்மன், பூவேந்திரநாதர் சிவன் கோவில் ரெண்டுமே பக்கத்தில் பக்கத்தில் தான். சிவன் தனியாக அருள் பாவிக்கிறாரு, அம்மன் வந்து அதுக்கு பக்கத்தில் உட்காந்து அருள் பாவிக்காங்க. இது வெள்ளி செவ்வாய்க்கு எப்பயுமே இங்கே கூட்டம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இது சித்ரா பௌர்ணமி திருவிழா ரொம்ப ஃபேமஸாக ஓடும்.
ஏய் யார்ரா மச்சான் கால் பண்றாப்ல.
அதாவது நம்ம மீனவ மக்கள் குறைய தீர்க்கிறதுக்கு வேண்டி சிவபெருமான் அவதாரம் எடுத்து மீன் பிடிச்சி அந்த மீனவ மக்கள் பெண்ணை மணந்ததாக புராணம் சொல்லப்படுது. அதில் உள்ள புராணத்தில் உள்ளது தான் இந்த சிவன் கோவில். மீனவ மக்களை ரொம்ப ஒரு திமிங்கல மீன் ரொம்ப துன்புறுத்தி ஒவ்வொரு ஒவ்வொரு ஆளையும் சாப்பிட்டுட்டு வரும்போது இந்த மீனவ மக்கள் எல்லோரும் சிவபெருமான்கிட்ட போய் மன்றாடி வேண்டும் போது அது சிவபெருமான் அவதாரம் எடுத்து இந்த மீனை கொண்டதாகவும் மீனவ மக்களின் பெண்ணை மணந்து இது பண்ணாகவும் புராணங்கள் சொல்லப்படுது. அது விசேஷம் தான். இந்த வீடியோ ஃபுல் வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த வீடியோ பார்த்துக்கிட்டே இருங்க.
சேரு வருமா? உட்கார்றதுக்கு சேரு வருமா?